Hi friends, this is Ahmed. Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா, டுவர்ட்ஸ் அரியமங்கலத்துலேருந்து திருச்சி காந்தி மார்க்கெட் போகிற வழியில் நம்ம நிற்கிறோம். இது மெயின் ரோடு. இந்த மெயின் ரோட்டில் ஒரு 29,900 சதுரடி இடம் வந்து விற்பனைக்கு வருது. இது பெரிய மால் அமைக்கலாம், மருத்துவமனை அமைக்கலாம், ஸ்கூல் அமைக்கலாம். இந்த மெயின் ரோட்டில் நமக்கு இடம் அமைகிறது ரொம்ப கஷ்டம். இது பஸ் ரூட். இது வந்து ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. மாலுக்கெல்லாம் இந்த இடத்துல இவ்வளோ பெரிய இடம் இந்த இடத்துல நமக்கு கிடைக்காது. ஏன்னா மக்கள் அதிகம் புழங்கக்கூடிய இடம், பயங்கர ரஷ்ஷாக இருக்கும் இந்த ஏரியா. தற்சமயம் அந்த இடத்துல ஒரு நிறுவனம் இயங்கிட்டு இருக்கு. அந்த நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா 3.5 லட்ச ரூபா கிட்ட நமக்கு ரெண்ட்டு கொடுத்துட்ருக்காங்க. 3.5 லட்ச ரூபா வருமானம் வந்துட்டுருக்கு இப்போ. இது மெயின் ரோடு, பஸ் ரூட். இது இப்போ நம்ம ஃப்ரண்ட் வியூ நம்ம பார்த்துலாம். செக்யூரிட்டி ரீசனுக்காக நம்ம வந்து அந்த பர்டிகுலர் இடத்த நம்ம காமிக்கல. மருத்துவமனைக்கெலாம் இது அருமையான இடம், பெருசாக நம்ம கட்டலாம், கம்மியான விலை. இந்த இடத்துல ஒரு 8 ரூபா 9 ரூபா ரேஞ்சில் போயிட்டுருக்கு. நமக்கு பார்ட்டி சொல்கிறது வெறும் 7000 தான் சொல்கிறாங்க. இப்போ நம்ம பார்த்துருக்கிறது லெஃப்ட் சைடில் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம், ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா விஸ்வாஸ் நகர் இருக்கும், லெஃப்ட் சைடில் மகாலட்சுமி நகர். ரொம்ப விஐபி ஏரியா இது, கமர்ஷியல் ஏரியா. இந்த ரோட்டில் இருக்கிறது எல்லாமே கமர்ஷியலாக இருக்கும். பார்ட்டி டு பார்ட்டி பேசிக்கலாம். பெரிய பட்ஜெட்டுங்கிறனால நம்ம ரேட்டு குறைச்சி வாங்குறது கூட வாய்ப்பு இருக்குது.